சாமி.
அக்கா வணக்கம் அக்கா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கோம் சாமி.
கோயிலுக்கு போயிட்டு சொன்னதை செஞ்சீங்களா?
செஞ்சோம் சாமி.
என்னக்கா?
செஞ்சுட்டோம் சாமி.
செஞ்சிட்டீங்க.
ஆமா சாமி.
ம் சரி. கோயிலேருந்து என்ன கோயில் பிரசாதம் என்ன கொண்டுட்டு வந்தீங்க கோயிலிருந்து?
கோயிலேருந்து எலுமிச்சம்பழம்,
எலுமிச்சைப்பழம், அப்புறம்
குங்குமம் எல்லாம் கொண்டு வந்துட்டோம் சாமி.
எலுமிச்சைப்பழம் குங்குமம் கொடுத்தாங்களா, திருநீர் கொடுத்தாங்களா?
எல்லாம் கொடுத்துட்டாங்க சாமி. வீட்டுக்கு வந்து பத்திரமா பூவெல்லாம் கொண்டுகிட்டு வந்து இதெல்லாம் சாமி நல்லா பாரு, உங்க ஆசீர்வாதத்தால நல்லா வரவேற்பு கிடைச்சிச்சு சாமி. எல்லாம் கொண்டு வந்து சாமி பூஜை அறையில வச்சாச்சு சாமி.
அக்கா நாங்கள் கேட்டது திருநீறு குங்குமம் கொடுத்தாங்களா இல்லை குங்குமம் மட்டும் கொடுத்தாங்களான்னு கேட்குறேன்.
ம். திருநீறு குங்குமம் கொடுத்தாங்க சாமி.
ரெண்டு கொடுத்தாங்களா?
ஆமா.
ம் சரி. எல்லாம் சாமி ரூமில் வச்சுருக்கிறீங்களா?
ஆமா சாமி.
ம் இப்போ அந்த எனக்கு அந்த சவுண்டு கொஞ்சம் தயவு செஞ்சு சவுண்டு இல்லாமல் மற்ற இடம் சவுண்டு இல்லாமல் பாருங்கள்.
இதா இருங்க சாமி, இருக்கோம் சாமி.
ம் ஏதோ நாய் கத்துதுங்க.
இல்ல சாமி, போயிடுச்சு போயிடுச்சு.
கொஞ்சம் தயவு செஞ்சு அந்த பக்கத்துல இருந்து சவுண்டு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்களும் நானும் பேசினா பேசி எவ்வளோ நேரம் பேசிக்கலாம், சாமி வச்சு பேசுறது.
சரிங்க சாமி. சரி சரிங்க சாமி, தெரியும் சாமி.
ம் சரி சரிக்கா சரிக்கா பாருங்கள்.
ம்.
ம் எடுங்க அந்த அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க.
சரிங்க சாமி.
கோயிலேருந்து கொண்டுட்டு வந்த அந்த எலுமிச்சை பழமும் அந்த குங்குமம் திருநூறு எல்லாமே கைக்கு எடுத்துக்கோங்க.
ஆ எடுத்துருக்கோம் சாமி, எடுத்துட்டேன் சாமி.
எடுத்துட்டிங்களா?
ம்.
ம் அப்படியே உங்கள் குலதெய்வத்தை கொஞ்சம் ஒரு நிமிஷம் கும்பிடுங்க.
சரிங்க சாமி.
மனசில் அப்படியே உங்கள் குலதெய்வத்தை ஒரு நிமிஷம் கும்பிடுங்க.
ஆ வேண்டிக்கிட்டோம் சாமி.
கும்பிட்டுக்கிட்டீங்களா?
கும்பிட்டுட்டோம் சாமி.
ம் இப்போ உங்கள் கையில் ஒரு கையில் குங்குமம், ஒரு கையில் திருநீறுன்னு நினச்சிக்கோங்க மனசில்.
ம். சரிங்க சாமி.
நான் கேட்குற முன்னாண்ட சொல்லக்கூடாது, சரியா? ஒரு கையில் குங்குமம், ஒரு கையில் திருநூறு மனசில் நினச்சிக்கோங்க.
சரிங்க சரிங்க சாமி, சரிங்க சாமி.
இன்னைக்கு நீங்கள் நினச்சது அதே குங்குமம் வலது கையில், கரெக்டாக இல்லையா?
ம். ஆமா ஆமா, கரெக்டு சாமி, கரெக்டு சாமி.
ம் சரி, அப்படியே லைனில் இருங்க.
ம்.
அதாவது நீங்க மனசுல குங்குமம் உங்க நெத்திக்கு நிலைக்கணும் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிட்டு தான் அந்த குங்குமத்தை நினைச்சீங்க, உண்டா இல்லையா?
ம். ஆமா சாமி.
மாங்கல்ய பாக்கியத்தை கேட்டு தான் வந்து நீங்க குங்குமத்தை வந்து நினைச்சீங்க இல்லையா?
ஆமா சாமி.
ம்.
எனக்கு 47 வயசா இருக்குன்னு கல்யாணம் முடியல. 50 லட்சம் மதிப்புல பக்கத்து வீட்டுக்காரர் சொத்தை புடுங்கிருச்சு சாமி. வருஷம் வருஷம் சம்பாதிக்குதுங்க சாமி.
அக்கா லைன்ல இருக்கிற கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க. சரிங்க சாமி.
அதாவது நான் உங்க பிரச்சனை என்னன்னு பார்க்கறக்காக நான் உங்களை வந்து மனசுல குங்குமம் ஒரு கையில, உங்க திருநூறு ஒரு கையில நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டா, நீங்க டைரக்டா தெய்வத்துக்கிட்ட வரம் கேட்டு நீங்க கணிக்கிறீங்க.
ம். ஆ.
இது எப்படி நான் கணக்கெடுக்க முடியும்? நான் உங்ககிட்ட வந்து சாமி மனசுல சாமி கும்பிட்டுக்கிட்டு ஒரு கையில குங்குமம் இல்லாட்டி ஒரு கையில திருநூறு நினைச்சுக்கோங்க அப்படின்னா, நீங்க அந்த செகண்டே வந்து மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டு சிகப்பு நினைச்சீங்கன்னா, இந்த கணக்கு எப்படி வருமாக்கா?
ம். சாமி தெரியாம சொல்லு.
ம், பரவாயில்ல பரவாயில்ல.
ம்.
ம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அப்பாவி குடும்பம் சாமி. நாங்க கோனார் வீடு, எந்த பாவம் புண்ணியத்துக்கு போகாது அப்பாவி.
ம்.
யாதவர் தான், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க. 50 லட்சம் மதிப்புல சொத்தை புடுங்கிடுச்சு சாமி. அவங்க முக்குலத்தோர்.
ம். யாதவர் குடும்பம்னா, யாதவர் வம்சம்னா கிருஷ்ணருடைய வம்சம் இல்லையா?
கிருஷ்ணர். ஆமா சாமி, கோனார் வீடு.
ம், சரி.
சாமி கோயில் 50 130 சாமி சிலை வச்சு பக்கத்து வீட்டுக்காரர் கோயிலை பிடிங்கிட்டான் சாமி.
ம். நீங்க திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா, நான் என்னென்ன உங்ககிட்ட நான் சொல்றது?
ம்.
சாமி கணக்கு கேட்குறீங்க.
சரி சரிங்க சாமி, மன்னிச்சுங்க.
நீங்க திருப்பி திருப்பி அதையே சொல்றீங்கன்னா, நான் உங்களுக்கு கணக்கு எடுக்கவே முடியாது அக்கா. கணக்கு குழம்பி போயிடும்.
சரி மன்னிச்சுங்க சாமி, தெரியாம.
இல்ல அக்கா, சொல்றேன். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. நீங்க திருப்பி ஒரு வாட்டி சொல்லிட்டீங்க. ஓகே, அது பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். நீங்க உடலையே நீங்க அதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, கணக்கு எப்படி எடுக்க முடியும்?
சரி, மன்னிச்சுங்க.
ம். என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சுன்னா என்னால இன்னும் பார்க்க முடியல உங்களுக்கு.
சரிங்க சாமி.
கொஞ்சம் இருங்க, லைன்ல இருங்க, பார்த்துக்கிறேன்.
ம்.
சரியா?
சரிங்க சாமி.
இப்போ சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ.
அவசரப்பட்டு மறுபடியும் மாங்கல்ய பாக்கியம் வேணும்னு சொல்லி கையில குறிச்சிக்காதீங்க.
சரிங்க சாமி.
உங்க குலதெய்வத்தை மட்டும் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, கும்பிடுங்க, ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
கும்பிட்டீங்கன்னா குலதெய்வம் கூப்பிடுறது தான் அர்த்தம். காலம் போக்குல தான் அது கும்பிடுங்க கும்பிடுங்கன்னு ஆகிப்போச்சு.
சரி.
சரியா? குலதெய்வத்தை கூப்பிடுறது, ரெண்டு கையும் நம்ம எடுத்து வணங்கி குலதெய்வத்தை நம்ம கூப்பிடுறது.
ஆ சரிங்க சாமி.
காலம் போக்குல கும்பிடு கும்பிடுன்னு ஆகிப்போச்சு. புரிஞ்சிச்சுங்களா?
சரி சாமி.
இப்போ ஒரு நிமிஷம் உங்க மனசுல உங்க குலதெய்வத்தை கூப்பிடுங்க.
ஆ.
கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டேன் சாமி.
ம், சரி. இப்போ வந்து ஒரு கையில குங்குமம், ஒரு கையில திருநீறு இப்போ நினைச்சுக்கோங்க.
ஆ சரிங்க சாமி.
நினைச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன் சாமி.
இப்போ நீங்க வலது கையில நீங்க நினைச்சது திருநீறு உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
போதுமா?
ம் போதும் சாமி.
ம், சரி. இது இந்த இந்த ஆன்சர் வரணும். இதுக்காக தான் வந்து இந்த திருநூறு உங்க வலது கையில வரணும். இதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் காத்துக்கிட்டு இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தது. சரிங்களா?
சரிங்க சாமி.
சரிங்களா?
ம்.
ம், இப்போ இருங்க பார்க்குறேன். அக்கா,
ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
உங்களுக்கு செய்வனை தான் வச்சிருக்கிறாங்க.
அவங்களா? ஆ.
சரியா?
ம்.
செய்வினை ஏவல் தான் செஞ்சிருக்கிறாங்க. உங்க சாமி பாருங்க, எப்பேற்பட்ட கருப்பு 18 படிக்கு காவ அவனே கட்டி விட்டானுங்க, அவனே கட்டி வச்சுட்டானுங்க.
ம். அப்படியா சாமி? ம்.
அழுவுது சாமி, கண்ணில் தண்ணி வருது. சாமி கண்ணில் தண்ணி வருது, வாய் திறக்க முடியல
ஆ.
அப்படிங்குது. செய்வனை செஞ்சு தான் வந்து நீங்கள் எதுவுமே எதிர்த்து பேசக்கூடாது, ஒதுங்கி போகணும்.
ம்.
ஆனால் உங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அவர் நல்லா கோவக்காரர் உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
சரியா?
ஆமா.
அவரை அந்த அந்த காரணத்துக்கண்டு அவன் எதையும் செஞ்சிருவான் அப்படின்னு நினச்சி தான் அவங்க வந்து
ம். ம். ம்.
அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி மழுங்கி போகணும்
ம்.
அப்படின்னு தான் வந்து அதை அவங்களுக்கு கட்டி தெய்வத்தை கட்டியே கட்டியிருக்கிறதுங்க.
அப்படியா சாமி? ம்.
சரிங்களா?
ஆ.
இப்போ செய்தி என்னன்ட்டு நம்மளுக்கு தெரியணும். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு அந்த அம்மன் காளியம்மன் கிட்ட போக சொன்னதுங்க.
ஆமா ஆமா சாமி.
இந்த கதை அன்னைக்கு வரல இல்லையா?
இல்ல சாமி.
சரிங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்ட அன்னைக்கு இந்த விஷயம் நம்மளுக்கு வரல.
ம்.
அதுக்கு தான் வந்து உங்களை காளியம்மன் கிட்ட போக சொன்னதுங்க.
ஆ.
அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துரும்.
ஆ, சரிங்க சாமி.
சரிங்களா?
ம்.
அதுக்கு தான் அந்த அம்மா வந்து நீங்க பிரதட்சணை பண்ணிட்டு, அதாவது தொடர்ந்து ஒரு 9 வாரம் அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்திருக்கணும்.
ம். ஆ, சரிங்க சாமி.
ஆனா அது நடக்காத காரியம் இல்லையா?
ஆமா சாமி.
அதனால தான் உங்களுக்கு வந்து ஈர துணியோட 108 பிரதட்சணம் பண்ணுங்கன்னு சொன்னதுங்க.
ஆ, சரிங்க சாமி.
சரிங்களா? தொடர்ந்து ஒரு 9 வாரம் போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா, அந்த சாமி உங்க கூட வந்திருக்கும்.
ம். சரிங்க சாமி.
ஆனா நம்மளுக்கு அதுக்கான டைம் இல்ல.
ஆ.
அதுக்காக தான் உங்களுக்கு வந்து மாறு சொன்னதுங்க. நீங்க போய் அந்த அம்மா வந்து ஈர துணியோட அந்த அம்மா வந்து 108 பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னது.
ஆ.
இப்போ இப்போ 5 நாள்ல செய்தி வந்துருச்சா நம்மளுக்கு என்ன நடந்துச்சு, எது வந்துச்சுன்ட்டு?
ஆ, சரிங்க. ம். ஆமா சாமி, கரெக்டா வந்துருச்சு சாமி.
சரிங்களாக்கா?
ஆ, சரிங்க சாமி.
நீங்க நீங்க பாருங்க.
ம்.
உங்க சரவுண்டிங்ல உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா, ஏன்னா வில்லேஜ் சர்க்கிள்ல இருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த செய்வனை செஞ்சிருக்கிறது அந்த கட்டை உடைக்கணும்.
ம். ம்.
சரியா? இது வந்து நீங்க எல்லாத்துக்கிட்டும் சொல்லாம, அப்படியே மறைமுகமாவே ஆள தேடுங்க.
ஆ, சரிங்க சாமி.
யார் இருக்கிறா?
சரி.
அப்படி நீங்க சொன்னீங்கன்னா, இல்ல இந்த எங்களுக்கு தான் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லாம, வேற யாரப்பா தெரிஞ்சவங்க ஒருத்தர் அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி செய்வனை செஞ்சுக்கிறாங்களாமா, அந்த செய்வனை கட்டை உடைக்கிறவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி விசாரிங்க.
சரிங்க சாமி. ம். ம். ஆ. ஆ, சரிங்க சாமி.
உங்களுக்கு தான் செஞ்சிருக்கிறாங்கங்கிறது நீங்க சொல்லிடக்கூடாது.
ஆ, சரிங்க சாமி.
கரெக்டாக செலக்ட் சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க, இந்த கட்டை உடைக்கணும்,
ம். ம்.
கட்டை உடச்சி விடுங்க. அதுக்கு வந்து முன்ன பின்ன செலவாகுங்க. அதெல்லாம் அவங்கவுங்க கேட்குற ரேட்டு நான் சொல்ல முடியாதுங்க.
ஆ, சரிங்க சாமி.
சரிங்களா?
ம்.
பார்த்து ஏதாவது பண்ணுங்க. இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச கோயில், முனியப்பன் கோயில், இந்த மாதிரி காளியம்மன் கோயில், இந்த காளியெல்லாம் கட்டை உடைக்க வராது.
ம். ம்.
முனியப்பன் கோயில் ஏதாவது இருக்குமா?
ம். இருக்கு சாமி, பக்கத்துல இருக்கு.
சரி பாருங்க. அந்த கோயில் பூஜாரி கிட்ட கேட்டு பாருங்க.
ம்.
சாமி இந்த மாதிரி தெரிஞ்சவங்க ஒருத்தருக்கு செய்வனை வச்சுட்டாங்க, அந்த கட்டை உடைக்கணும், உடைக்க முடியுமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேளுங்க.
ம். சரி. ம். ஆ, சரிங்க சாமி.
சரி வைக்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இல்லை அப்போ இல்லை அவர்கிட்ட கேட்கும்போது டைரெக்டாக உங்களுக்குன்னே சொல்லுங்கள். பூஜாரி கிட்ட போய் மாற்றி சொல்கிறதுக்கு இல்லை.
ம். சரிங்க சாமி.
சரிங்களா? இந்த மாதிரி சாமி இந்த மாதிரி கட்டை செய்யணும் செஞ்சு வச்சுட்டாங்க.
ம்.
சொந்த சுகத்தில் எதுவுமே பேசாதீங்க.
ம்.
சொன்னது மட்டும் பேசுங்க.
ம்.
என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க.
சரிங்க சாமி.
சரியா?
ம். சரிங்க சாமி.
சாமி இந்த மாதிரி செய்வனை செஞ்சு கட்டி வச்சுட்டாங்க, தெய்வத்தை கட்டிட்டாங்க.
ம்.
அந்த கட்டை உடைக்கணும், என்ன பண்ணணும், எதை பண்ணணும், எதை பார்த்து என்ன பண்ணணும்னு நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன செலவாகுங்கிறது அவங்களே சொல்லுவாங்க.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அது அது உங்களால் முடிஞ்சா பாருங்க.
சரிங்க சாமி.
சரிங்களாக்கா? ஆனால் கட்டை உடைச்சாங்கன்னா
ம். ம்.
கேஸு கோர்ட்டுக்கு ஏறிடும்.
சரிங்க சாமி.
சரியா?
ம்.
நீங்கள் அந்த கட்டை உடைச்சிங்கன்னா தன்னால் உங்கள் பிரச்சனை கோர்ட்டுக்கு போயிடும்.
ம். அவங்க வீட்டுல பசுமாடு விழுந்து இறந்து போச்சு சாமி.
நடந்து போன கதை சும்மா கிளம்பி மாதிரி அதையே பேசக்கூடாதக்கா.
ம், சரி சரி சரிங்க சாமி.
சரிங்களா? அது நம்மளுக்கு தேவையில்லாத சமாச்சாரம்.
ம்.
அவன் பசுமாடு செத்தா என்ன, அவங்க குடும்பமே செத்தா நம்மளுக்கு என்ன?
ம். சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க.
சரியா? அது நம்மளுக்கு தேவையில்லாத சமாச்சாரம், அதை விட்டுருங்க.
ம். ம், சரி. ம்.
நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு என்ன தேவை அக்கா?
ம்.
இதுதான். சரிங்களா? அந்த அந்த கட்டை உடைச்சாங்கன்னா இந்த பிரச்சனை தன்னால் கோர்ட்டுக்கு போகும்.
சரிங்க சாமி. ஆ. சரிங்க சாமி.
கோர்ட்டுக்கு போகுன்னா உங்கள் அப்பா புத்தி திசை திரும்பும்.
ஆ சரி.
சரிங்களா?
ம்.
அவர் ஏன்னா இப்போ அவங்க மூளை, அப்போ அவருடைய மூளை தான் மலங்கி வச்சுட்டானுங்க.
அப்படியா? ஆமா சாமி, அப்படித்தான் இருக்காரு.
சரியா?
ம்.
இப்போ அந்த கட்டை உடைச்சாங்கன்னா இவர் பழையபடி ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருவார்.
சரிங்க சாமி.
சரியா? இத்தனை வருஷமா இருந்தவர் இப்போ அதுக்கு கோர்ட்டுக்கு எடுத்து கோர்ட்டுக்கு இழுத்துருவார்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சரிங்களா? இப்போ அவர் வந்து உங்களுக்கு இப்போ என்ன வயசுக்கு அவருக்கு?
அவருக்கு 70, 80, 75 வயசு ஆச்சு சாமி.
75 வயசாக இருந்தாலும் இப்போ ஆள் அவர் வந்து திடமாக தான் இருக்கிறார் அக்கா.
ஆமா, நல்லாத்தான் இருக்காரு.
அதை தான் நான் சொல்கிறேன். நான் இங்கிருந்து பார்க்குறேன்னு அவரை.
ம். சரிங்க சாமி, சரிங்க.
சரி, அவரை பார்க்குறேன், அவர் புத்தி பார்க்குறேன்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆனால் கோர்ட்டுக்கு படி ஏறிடுவாருக்கா.
ஆ சரிங்க சாமி.
சரிங்களா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்படி தான் நடக்கணுங்கிறது விதிங்க.
ம். சரிங்க சாமி.
சரிங்களா?
ம்.
கோர்ட்டுக்கு ஏறும்போது கோர்ட்டுக்கு ஏறியாச்சுன்னா
ஆ.
ஜட்ஜ்மெண்ட் வராது,
ஆ.
காம்ப்ரமைசனுக்கு வருவான்.
ஆ சரிங்க சாமி.
சரிங்களா?
ஆ.
கோர்ட்டுக்கு ஏறியாச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் வராது, காம்ப்ரமைசனுக்கு வருவான்.
ஆ. ஆ. சரிங்க சாமி.
காம்ப்ரமைசன் ஆயிக்கோங்க.
சரிங்க சாமி.
இவ்வளோ அமௌண்ட்டு லேண்டுக்கு அந்த இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்ன ஏது அது நீங்கள் அப்பா கூட இருந்து நீங்கள் தான் பேசணும்.
ம்.
உங்கள் அம்மா சாஃப்ட் கேரக்டர் உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
உங்கள் அம்மா குழந்த பாவம்.
ஆ சரி. ஆமா.
சரியா?
ஆமா சாமி.
சரி. ஸோ உங்கள் அம்மா கிட்டே இதை உங்கள் அம்மா இந்த டேப்புக்கு நீங்கள் இந்த அம்மாவை இழுக்க வேண்டியது இல்லைங்க. சரியா?
சரி, சரிங்க சாமி.
இதுக்கு பொறுப்பு நீங்களும் உங்கள் அப்பா தான்.
ஆ சரிங்க சாமி.
சரிங்களா?
ம்.
ப்ராப்பராக அங்கே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த, அதாவது இந்த செய்வன் இருக்கிற கட்டை உடைச்சா மட்டும்தான் இத்தனை நடக்கும் அக்கா.
ஆ சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சரி, சரிங்களா? நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. உங்கள்
சாமி எப்ப இன்னொன்னு கோச்சுக்கிறாதீங்க சாமி. எப்ப சாமி கல்யாணம் முடியும்? எந்த மாசம் முடியும் சாமி?
ஏம்மா சொல்ல விட்றீங்களா? சொல்கிறக்குள்ளாரே அதுக்குள்ளே கேள்வி கேட்டுட்ருக்குறீங்க.
ஆ சரி, சரிங்க, சரிங்க சாமி.
இப்போ அக்கா நீங்கள் உங்கள் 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 இது உங்கள் வருத்தம் எனக்கு புரியுதுக்கா.
ம்.
சரிங்களா? உங்கள் வருத்தம் எனக்கு புரியுது.
ம்.
இப்போ நீங்கள் இந்த பிரச்சனை ஃபஸ்ட்டு இந்த கட்டை உடைங்க.
ம்.
சரிங்களா? அந்த தெய்வத்தை கட்டியிருக்குது, அந்த கட்டை உடச்சி விடுங்க.
ம். ம். சரிங்க சாமி.
அடுத்தது தன்னால் எல்லாமே அமையும் உங்களுக்கு.
ம். சரி, சரி, சரி.
சரிங்களா?
சரிங்க சாமி.
கருப்பு வந்து யாரையும் சும்மா விட்டுற மாட்டான்.
சரி, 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 சரி.
சரிங்களா? ஒன்று, அந்த கட்டை உடைச்சிங்கன்னா உங்களுக்கு தன்னால் அமையும்.
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, உங்கள் ஜாதகம் இருந்தால் அனுப்புங்க.
ஆ சரிங்க சாமி.
ஓகேவா?
ம்.
ஃபர்ஸ்ட்டு எனக்கு வந்து உங்க ஜாதகத்த அனுப்பும்போது, ஜாதகத்த அனுப்புனீங்கன்னா, அதோட ஒரு ரூ.
ஆ
300 அனுப்ப வேண்டியதா இருக்கும்.
ஆ சரிங்க சாமி.
முடியுமா?
நீங்க பார்த்துட்டு கேட்டு சொல்றேன் சாமி.
ம். தாராளமா பண்ணுங்க. இப்ப அதே மாரி நீங்க அந்த ஜாதகத்த அனுப்பிவுட்டீங்கன்னா, உங்கள ஜாதகத்த பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு அச்சாரம் போட்டு குடுக்குறோம்.
ஆ ஆ ஆ சரிங்க சாமி.
சரிங்களா? அச்சாரம்னா தெரியுமா?
ஆ என்ன தெரியல சாமி.
தெரியுமா? தெரியாதா?
தெரியும் சாமி. தெரியாது சாமி.
அக்கா அந்த வீட்ல தகடு செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல அக்கா. தகடு செஞ்சு வீட்ல சாமி ரூம் அதுக்கு என்ன சொல்லுவீங்க உங்க ஊர்ல?
ஆமா ஆமா.
உங்க ஊர் பாஷையில?
என்னன்னு தெரியல சாமி, எனக்கு தெரியல.
கோயில் இருந்தா அதாவது ஒரு சிலதுக்கு வந்து அச்சாரம் தகடுல வரைஞ்சு எழுதி குடுப்பாங்க இல்லையா? பார்த்துருக்கிறீங்களா டிசைன்ஸ் எல்லாம்?
ஆமா பார்த்துருக்கேன், நியூஸ்ல எல்லாம் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கிறீங்களா?
ம்.
அந்த மாதிரி தான். சரியா?
சரிங்க சாமி.
அந்த மாரி செஞ்சு குடுப்போம்.
ஆ ம்
குடுத்தா குடுத்து இத்தனை மாசத்துக்குள்ளார கல்யாணம் நடக்கும்னு கெடுவும் குடுத்துருவோம்.
ஆ
ஆனா, அதுக்கு கொஞ்சம் செலவாகும். குறைஞ்சது ரூ. 15,000லேருந்து ரூ. 20,000 வரும் ஆகும். அதுக்கு அதுக்குன்னு அதுக்கு அதுக்கு நான் அதுக்கு நீங்க தான் பொறுப்பு.
ஆ சரி.
ஓகேங்களா? சரிங்களா?
சரிங்க சாமி. நான் எங்க அப்பாட்ட ஒரு பெரிய மாந்திரிகர் இருக்காரு. அவர்கிட்ட போய் புதூர் ஒரு பக்கத்துல முனியப்பன் கோயில் பூசாரிட்ட இப்ப பேசுறோம் சாமி.
தாராளமா பேசுங்க.
நம்ம வெள்ளிக்கிழமை பேச போறோம் சாமி.
ஆனா ஆனா அக்கா என்ன சொன்னீங்க?
ஆ வெள்ளிக்கிழமை பேசலாம்னு இருக்கோம்.
தாராளமா பேசுங்க. அது முடிஞ்சிச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். உங்களுக்கு அந்த அந்த பிரச்சனை முடியும்போது இது அது ஃபைசல் ஆகும் அக்கா.
ம்
அந்த ஃபைசல் கோர்ட்டுக்கு போனா, இது வந்து அங்கேயே ரிவர்ஸ் அங்கேயே திருப்பிருவாங்க.
ம் ம்
நீங்க ஃபைசல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கேஸ் ரிட்டர்ன் பண்ணுவாங்க.
ம் ம்
சாரி சாரி. இவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்களேன்னு சொல்லி, இவன் வந்து காம்ப்ரமைசனுக்கு வருவான்.
ம்
கண்டிப்பா காம்ப்ரமைசனுக்கு வருவான். கோர்ட்ல வந்து அவன் அவன் ஜெயிக்க முடியாது.
ம்
கோர்ட்டுக்கு போனா அவன் ஜெயிக்க முடியாது. அதனால இவன் காம்ப்ரமைசனுக்கு வருவான்.
ம் ம்
நீங்க 5 மடங்கு அமௌண்ட் கேளுங்க.
சரி சரி.
சரியா? ரூ. 50,00,000 50,00,000 50,00,000 அன்னைக்கு மதிப்புல ரூ.
சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி.
50,00,000 அவன் புடுங்கும்போது இல்லையா?
ஆமா சாமி.
இன்னைக்கு எத்தனை வருஷமாச்சு?
25 வருஷம் ஆச்சு.
25 வருஷத்துக்கு 5 மடங்கு சரியா போச்சா? 5 மடங்கு எக்ஸ்ட்ராவா கேளுங்க.
ஆ சரி சரி.
2.5 கோடி ரூபா வேணும்.
ஆமா
அப்படி உட்காருங்க. சம்பாரிச்செல்லாம் இத்தனை வருஷமா சம்பாரிச்சீங்கல்ல?
ஆமா ஆமா.
2.5 கோடி ரூபா வேணும். கொடுத்தீங்கன்னா கேஸ் ரிட்டர்ன். இல்லாட்டி கேஸ் கேஸ் தான் அப்படின்ட்டுருங்க.
ஆ சரிங்க சாமி.
கண்டிப்பா கட்டு உடைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இவன் கேஸ் போகும். கோர்ட்டுக்கு போகும்க்கா.
ஆ சரிங்க சாமி.
கோர்ட்டுக்கு போனா இவன் ஓடி வருவான்.
சரி.
காம்ப்ரமைசனுக்கு வருவான். சரிங்களா?
சரிங்க சாமி.
பார்த்துட்டு கூப்பிடுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. ரொம்ப நன்றி.
நன்றி அக்கா. நன்றி அக்கா. அக்கா நல்லா உங்களுக்கு தெய்வம் எப்பவுமே துணை இருக்கும்க்கா.
ம். ரொம்ப நன்றி சாமி.
சரிங்களா?
சரிங்க சாமி.
சரி.
ரொம்ப நன்றி. நன்றி.
வச்சுட்டுமா?
வச்சிருங்க சாமி, வச்சிருங்க சாமி.